அண்ணே வணக்கம். என்னண்ணே கோர்ட்டுக்கு முன்னால ஒரு ஊரே கூடி இருக்கு, ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி வேற கொண்டு வந்திருக்காங்க.
அதாப்பா, இந்த ஊரே அவங்க ரெண்டு பேரும் ஏமாளின்னு நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஊரையே ஏமாளி ஆக்கிட்டாங்க.
அது எப்படிண்ணே முடிஞ்சுச்சு? எப்படி ஏமாளி ஆக்கினாங்க?
அது பெரிய விஞ்ஞான விஷயமாப்பா. கதைக்குள்ள போய் என்னன்னு பார்த்தா புரியும். வா, கதைக்குள்ள போகலாம்.
கோவிந்தா, இந்த ஊர் எப்படி தெரியுது? நமக்கு சரிப்பட்டு வருமா?
கோதண்டா, இந்த ஊரை பார்த்தா செழிப்பாக தான் தெரியுது. நம்ம லைனுக்கு தோது போடுன்னு தான் நினைக்கிறேன்.
கோவிந்தா, நீ முதல்ல ஊருக்குள்ள போய் இந்த ஊர்ல என்ன விசேஷம், என்ன வியாபாரம் நடக்குது, நாம எப்படி ஆரம்பிக்கலான்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வா.
சரி கோதண்டா, நான் ஊருக்குள்ளே போய் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் விஷயங்களையும் கிரகிச்சிட்டு வந்துடுறேன். இந்த ஊரில் எல்லாரும் புடவை வியாபாரம் தான் செய்கிறாங்க போல இருக்கு. சொந்தமாக தறி போட்டு நெய்திக்கிறாங்க. ஆ, இது போதும், போய் கோதண்ட சொல்லுவோம். கோதண்டா, இந்த ஊரில் எல்லாரும் புடவை வியாபாரம் தான்ப்பா செய்கிறாங்க. எல்லாம் சொந்தமாக தறி போட்டிருக்காங்க. ஒரு புடவை நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இதை வச்சு என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா போடு.
முதல்ல இந்த ஊர்ல சாரி ஹோல்சேல் ஆஃபீஸ்னு ஒரு பில்டிங்கை வாடகைக்கு பிடிச்சி ஒரு ஆஃபீஸை ஆரம்பிப்போம். மற்றதை அங்கே வச்சு பார்த்துக்கலாம். கோவிந்தா, இந்த ஆஃபீஸ் கெட்டப்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குப்பா. இந்த ஊரில் நூறு ரூபாய்க்கு தானே புடவை விற்கிறாங்க. இங்கே நம்ம ஹோல்சேல் ஆஃபீஸில் ரூபாய் இரநூறுக்கு புடவை வாங்கப்படும்னு போஸ்ட் அடித்து ஊரில் அங்கங்கே ஒட்டிட்டு வா.
நான் நோட்டீஸ் விட்டுறத ஊரெல்லாம் நின்று நல்லா வேடிக்கை பார்க்குறாங்க. ஆ, நல்லா பார்க்கட்டும், நல்லா பார்க்கட்டும்.
என்னப்பா அது, நம்ம புடவைகளை நாம நூறு ரூபாய்க்கு விற்கிறதுக்கே கஷ்டப்பட வேண்டியிருக்கு. நம்ம புடவைகளை இரநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறதா போட்டிருக்காங்க. நல்லா கரெக்டான விலையா இருக்கு. சீக்கிரமா போய் முதல்ல நம்ம கிட்ட இருக்க புடவைகள்லாம் வித்துடணும்பா. அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்! ஊர் ஊரா இங்கதான்ப்பா நிக்குது. நாம முன்னாடி வந்துடலான்னு பார்த்தா நமக்கு முன்னாடியே எல்லாரும் புடவை மூட்டையோட வந்துட்டாங்க. நம்ம தான் வாங்குறாங்களோ இல்லையோ.
கவுன்சிலர் சார், வாங்க வாங்க உட்காருங்க. உங்கள் கையால் மொதல் புடவையை கொடுத்து பணம் வாங்கிக்காங்க. நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. வந்திருக்கிறவங்க கொண்டு வந்திருக்கிற எல்லா புடவையும் வாங்கிக்கிறோம். அப்படியே புடவை கொடுக்குறவங்க இந்த வவுச்சரில் ஒரு கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிக்காங்க.
என்ன கோவிந்தா, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சேலையை கொண்டாந்து சேர்த்துட்டாங்களா? ஊரில் தறியில் நெசவு போட்டிருக்கிற புடவைகளையும் வாங்கினேன். இந்த முறை போய் ஒரு சேலைக்கு ஐநூறுரூவாய் கொடுத்து வாங்கப்படும்னு போஸ்ட் அடித்து ஊரெல்லாம் ஒட்டிட்டு வா.
ம் சீக்கிரமாக வாங்க, வந்து பாருங்க, உங்களுக்காக தான் ஒட்டிகிட்டு இருக்கேன்.
என்னங்கடா இது, இப்பதான் நோட்டீஸ் ஒட்டினாங்க, அதுக்கு முன்னால இத்தனை பேர் வந்துட்டாங்க. தறியில நெசவுல இருந்த சேலைகளையும் அவுத்துக்கிட்டு வந்துட்டாங்க போல இருக்க. நாம போய் முதல்ல வித்துருவோம்.
இந்தாங்க பணம். புடவைய நிறைய வரும்னு பணம் நிறையா எடுத்துகிட்டு வந்தான். சேலையை குறைச்சலாக தான் வந்திருக்கு. அடுத்த முறை சேலையை நிறைய கொண்டு வாங்க.
என்ன கோவிந்தா, அன்னைக்கே அவ்வளோ சேலைகளை கொண்டு வந்தாங்க, இன்னைக்கு அதில் பாதி அளவு வந்துருச்சேப்பா. நெசவில் இருந்த சேலையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க போல. இந்த முறை போய் ஒரு சேலைக்கு ஆயிரம் ரூபான்னு போஸ்ட் விட்டுட்டு வா. சீலை கொடுத்தவங்கட்டெல்லாம் ஓச்சரில் கையெழுத்து வாங்கிட்டியா?
அதெல்லாம் இந்த கோவிந்தன் கரெக்டாக வேலையை பார்ப்பேன். நீ முதல்ல காரியத்தை பாரு. வாங்கப்பா வாங்க, உங்களுக்கு பம்பர் அடிச்சிருக்கு, வந்து பாருங்க.
இவ்வளவுதான் இந்த ஊர்ல இருக்கிற சேலைகளை. நமக்கு தறியில கொஞ்சம் நூல் இருந்ததுனால நமக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு.
வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. என்ன கொஞ்சமாக புடவைகளை கொண்டு வந்திருக்கீங்க? சரி சரி, கொண்டு வந்திருக்கிற புடவைகளுக்கு பணத்தை வாங்கிட்டு வயிற்றில் கையெழுத்து போடுங்க.
இவ்வளவுதாங்க இருந்தது. இதுவே தறியிலிருந்த கடைசி சேலைய. சொசைட்டிலையும் நூல் தீர்ந்து போச்சு. சொசைட்டிக்கு நூல் வரவே இன்னும் பத்து நாள் ஆகும். அதுக்கு அடுத்து தறியில நெசவு போட்டு உங்களுக்கு நிறைய புடவையை கொடுக்குறோம்.
கோதண்டா, ஊரில் இருக்கிற சேலையெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. ஊர்க்காரங்களுக்கு இனி நெசவுக்கு நூல் கிடையாது. அவங்களுக்கு நூல் கிடைச்சி புடவை நெய்யறதுக்கு எப்படியும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிரும்.
இதை இதை இதைத்தானே எதிர்பார்த்தோம். கோவிந்தா, நான் முதல்ல கிளம்பி போய் டவுனில் இருக்கேன். யாராச்சும் கேட்டால் முதலாளி புடவையை வெளிநாட்டுக்கு அனுப்புகிற விஷயமா போயிருக்காரு அப்படின்னு சும்மா அடிச்சு விடு. இந்த வட்டம் புடவைகள் மிக அவசரம், ரூபாய் பத்தாயிரத்துக்கு வாங்கப்படும்னு நோட்டீஸ் அடிச்சு விட்டு, இந்தா இந்த பில் புக்கை வச்சுக்க, சரியான நேரத்தில் பயன்படுத்திரு. பார்த்து நம்ம திட்டப்படி கரெக்டாக நடந்துரு, சொதப்பிடாத. காரியம் முடிஞ்சது நம்ம இடத்துக்கு வந்து சேர்ந்துரு. வரட்டா?
என்ன தூரமாக நின்று பார்க்குறாங்க? ஆ வருவாங்க வருவாங்க, எப்படியும் நம்ம திட்டப்படி மாட்டிக்கிடுவாங்க.
என்ன இது, மூணு நாள்ல புடவை வேணும்னு நோட்டீஸ் விட்டுருக்கீங்க. கொஞ்சம் டைம் சேர்த்து கொடுங்க. நூல் கிடைக்கல. நூல் கிடைச்சு நெசவு போட்டு புடவையை தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எப்படியும் ஒரு மாசம் ஆயிரும். அதுக்கு ஏத்த மாதிரி டைம் கொடுங்கய்யா.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. உடனே புடவையை எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ஆர்டர் கிடச்சிருக்கு. முதலாளி பக்கத்து ஊரில் புடவைகள் கிடைக்குமான்னு விசாரிக்க போயிருக்காரு. ஒன்று வேணா செய்யலாங்க. நீங்கள் எல்லாம் என் கூட நல்லா பழகிட்டீங்க. அந்த பழக்கத்துக்காக சொல்கிறேன். முதலாளிக்கு தெரியாமல் கொஞ்சம் புடவைகளை எடுத்து வச்சுருக்கேன். அதுகளை உங்களுக்கு ரகசியமாக கொடுக்குறேன். நீங்கள் ஒரு புடவைக்கு எனக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்துருங்க. திரும்ப நீங்கள் அந்த புடவைகளை கம்பெனி கொடுக்கும்போது நான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன். அப்போ நீங்கள் எனக்கு ஒரு புடவைக்கு ஐநூறுரூவா கமிஷன் கொடுத்துருங்க. ரகசியமாக ஒவ்வொருத்தராக வந்து புடவைகளை வாங்கிக்கங்க. நாளைக்கு கம்பெனி முதலாளி இங்கே வந்துடுவார். அதனால் இன்றைக்கே வந்து என்கிட்ட வாங்கிக்கங்க.
ஒரு புடவைக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்க போகுதுடி. ஏண்டி வீட்டுல இருக்க நகையெல்லாம் இடுறி. இரு, சீக்கிரமா இந்த நகைகளை வித்து பணமாக்கிட்டு வாடா. புடவை தீர்றதுக்கு முன்னாடி போய் நம்ம நிறைய புடவைகளை வாங்கிடணும்.
ஏழை இருக்கிற பாத்திர பண்டத்தெல்லாம் இடுறோம். முதல்ல இதுகளை இடம் போட்டு காசாக்கிட்டு நாம மொத ஆளா போய் சேலைகளை வாங்கிறோம்.
என்ன ரகசியமாக வாங்கினா இப்படி கூட்டமாக வந்திருக்கீங்க? சரி சரி, முதலாளி வந்துட்டு போகிறாரு, சீக்கிரமாக பணத்தை கொடுங்க. இந்தாங்க புடவையும் அதுக்கு உண்டான ரசீதும். நீங்கள் திரும்ப இந்த புடவைகளை கம்பெனி விற்கும்போது புடவைகளோட இந்த ரசீதையும் என் கமிஷன் பணம் ஐநூறுரூவாயும் கொடுத்தா தான் நான் உங்களுக்கு பத்தாயிரரூவா கொடுப்பேன். சரியா? அப்பா, ஒரு வழியாக எல்லா புடவையும் கொடுத்தாச்சு. பணமெல்லாம் மொத்தமாக வந்து சேர்ந்துருச்சு.
இது என்ன கடை பூட்டி இருக்கு? கடை வெளியே ஒருத்தரையும் காணோமே. ஐயையோ, நம்மளை ஏமாத்திட்டு நம்ம கிட்ட இந்த பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு ஓடிட்டாங்க.
ஐயோ, நம்மளை ஏமாத்திட்டு நம்ம கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு ஓடிட்டாங்க. Police police.
police Police. உங்களுக்காக வாதாட வக்கீல் ஏதாவது ஏற்பாடு செய்து விடுவீரா?
ஐயா நன்றி. தேவையில்லை ஐயா, நாங்களே வாதாடி கொள்கிறோம்.
உங்கள் பெயர் என்ன?
ஐயா என் பெயர் கோதண்டம்.
ஐயா என் பெயர் கோவிந்தன் ஐயா.
பசுஞ்சோலை கிராம மக்களை நீங்கள் ஏமாற்றி பணம் சுருட்டியதாக உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றத்தை நீங்கள் ஒப்புக்கொள்கின்றீர்களா?
ஐயா நாங்கள் யாரையும் ஏமாத்தலைங்க ஐயா, பணத்தையும் சுருட்டலைங்கய்யா. புடவைகளை வாங்கினோம், விற்றோம், வியாபாரம் செஞ்சோம், அவ்வளோதாங்க ஐயா.
நீங்கள் அவர்களிடம் வியாபாரம்தான் செய்தீர்கள் என்றால் அதற்கு ஏதேனும் ஆதாரங்கள் இருக்கின்றனவா?
ஐயா, நாங்கள் வியாபாரம் செய்ததற்கான ஆதாரங்கள் ஏதோ இருக்கின்றன ஐயா. இவைகள் நாங்கள் பசுஞ்சோலை மக்களிடமிருந்து புடவைகளை வாங்கும்போது அவர்களுக்கு புடவைகளுக்கான தொகையை கொடுத்ததற்கான வவுச்சர் ரசீது. இவைகள் அவர்களுக்கு புடவைகளை விற்கும்போது கொடுத்த சேல்ஸ் பில் காப்பிங்க ஐயா. இப்படி நாங்கள் புடவைகளை விற்பதற்குண்டான விற்பனை வரியை அரசாங்கத்திற்கு செலுத்தி விட்டோம் ஐயா. ஐயா, நாங்கள் அந்த பசுஞ்சோலை கிராம மக்கள்கிட்ட புடவையை வாங்கியிருக்கோம், அவங்களுக்கு விற்றுருக்கோம். இப்படி நாங்கள் அந்த ஊரில் வியாபாரம் செஞ்சுருக்கோம். இது உண்மையா இல்லையான்னு அவங்க வக்கீலை விட்டு அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்காங்க ஐயா.
நீங்கள் அனைவரும் அவர்களுக்கு நூறு ரூபாய் புடவையை ஆயிரம் ரூபாய்க்கு விற்றீர்களா?
அது வந்து ஆமாங்கய்யா, வித்தோங்கய்யா.
அவர்களிடமிருந்து புடவையை ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீர்களா? ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, அதாங்கய்யா உண்மை. கமிஷன் கூட ஐநூறு ரூபாய் கேட்டாங்கய்யா. நீங்கள் கமிஷன் பணம் ஐநூறு ரூபாய் கொடுத்தீர்களா?
இல்லைங்கய்யா, அப்ப கொடுக்கலங்கய்யா.
கிராம மக்களே, நூறு ரூபாய் புடவைய ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வித்திருக்கீங்க. அதாவது பத்து மடங்கு அதிக லாபம் வச்சு வித்திருக்கீங்க. இப்ப அந்த புடவையோட மதிப்பு ஆயிரம் ரூபாய் ஆயிருச்சு. அந்த ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள புடவைகளை அஞ்சு மடங்கு லாபம் வச்சு ஐயாயிரம் ரூபாய்க்கு அவங்க உங்களுக்கு வித்திருக்காங்க. அப்படி பார்த்தா ரெண்டு பேருமே ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வியாபாரம் பண்ணியிருக்கீங்க. கோதண்டனும் கோவிந்தனும் தாங்கள் ஊர் மக்கள் பணத்தை ஏமாற்றம் செய்யவில்லை, சட்டப்படி வியாபாரம் தான் செய்தோம் என்று அவர்கள் இந்த நீதிமன்றத்தில் நிரூபித்தபடியால் இந்த கோர்ட் கோவிந்தனையும் கோதண்டனையும் குற்றமற்றவர்கள் என்று விடுதலை செய்கிறது.
கோதண்டா, எப்படி நம்ம திறமையா வாதாடி ஜம்முன்னு வெளியே வந்துட்டோம்.
கோவிந்தா, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம காட்டுல ராஜாங்கம்தான். இந்த ஊரு நல்லா இருக்கே, இந்த ஊர்ல என்ன விசேஷம்னு பார்க்கணுமே.
இது என்ன இங்கே நாட்டில் தடபுடலாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாட்டில் அரசியல் தான் நல்ல வியாபாரம் போல இருக்கே. லோக்கல் காவல்லாம் இனிமே நமக்கு சரிப்பட்டு வராது. கொட்டு போட்டாலும் இனி மோதிர கையால் தான் கொட்டு போடணும். இனி நம்மளை தேடி வந்தால் அது சென்டர்லேருந்து அமலாக்கம் தான். இனிமே நம்ம அடித்தாலும் அது கோடிக்கணக்கில் தான்.
ஓடிவா ஓடிவா, ஒரு ஒட்டுக்கு ரெண்டாயிரம்.
ஓடிவா ஓடிவா ஒரு ஒட்டுக்கு ரெண்டாயிரம். ஓடிவா ஓடிவா ஒரு ஒட்டுக்கு ரெண்டாயிரம்.
என்னன்னு இது, எதிர்பார்ட்டியில மூவாயிரம் கொடுக்குறாங்க. நீங்க அதை விட கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்கண்ணே.